அதே மாதிரி என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தேன். உனக்கு மகளா பேத்தியாடா? திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு என் பிள்ளை கல்யாணம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி திருப்பதிக்கு வெங்கடாஜலுக்கு வேண்டுதல் பண்ணது யாரு? மாற்றம் எனது மானிட தத்துவம் அப்படி சொன்னது யாரு? அப்படியா? அருவாளை பிடிச்ச ஒரு சாமி நிக்க, என்ன சாமி? யார் அது? அப்படியா? என்ன விஷயம் கேட்டு பாக்குறேன். யாருக்கு? போலீஸ் வழக்கு இருக்காமலா? யாருக்குப்பா அது? ஆலை தொழில் யார் வச்சிருக்கா? தொழில் ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? தொழில் ஸ்தாபனம் என்ன தொழில்பா? வரலாம்.
மகள் சார்.
ஆமா, அக்கால் வந்து வா. ஏன் கவலைப்படுகிறீர்கள்? முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது. படிக்கும்போது படிக்கணும், தூங்கும் போது தூங்கணும். என்னடா, படிக்கும்போது படிக்கணும், தூங்கும் போது தூங்கணும், சாப்பிடும் போது சாப்பிடணும், விளையாடும் போது விளையாடணும். அப்படி இல்லாம படிக்கும் போது வேற விளையாட்டு விளையாடக்கூடாது. அப்படி விளையாண்டா குடும்ப வாழ்க்கை என்ன செய்யும்? படிப்புலையும் இருக்காது, வாழ்க்கையும் இருக்காது. உன் பிள்ளையுடைய மனதுல வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் கிடையாது, குழப்பம் இருக்கு. இப்ப கல்யாணம் கட்டாயமா நடத்திடணுமா?
மகாலுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. மகாலுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் எங்கள் அக்கா பொண்ணு
இப்ப அவன் மனசு என்ன செய்யுது? ஏற்றுக்கிட்டாளா மறுக்கிறாளா?
இப்போ எனக்கு வேணாம், நான் படிக்கணும்னு சொல்லி.
பக்கத்துல வா, கண்ணை மூடு, உணர்ச்சி வசப்படாம உட்காரு. கால் கொண்டாங்க, கால் வச்சுக்கோ. அம்மா நீ என் சொல்ல கேட்கணும், நான் செத்து போயிருவோம்மா, உங்க அப்பா நீ உயிரோட பார்க்க முடியாது அப்படி சொல்லி மிரட்டினியா பிள்ளைய? கால் வந்துட்டு வா. இப்படி எல்லாம் தாப்பனை பலகொலைக்க வைக்கலாமா சொல்லுங்க? கண்ண மூடுறான்னு கொஞ்சம். இந்தா உன் பிள்ளைய கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன், நடத்தி தாரேன். சந்தோஷமா இருடா மகனே. வார புதன்கிழமை என்னை வந்து பாருடா.
சரி சார்.
ஆ சரி, இந்தாங்க தூர போட்டுருங்க. கருப்பசாமிக்கு திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு என் பிள்ளை கல்யாணம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி திருப்பதிக்கு வெங்கடாஜலுக்கு வேண்டுதல் பண்ணது யாரு? யார் பண்ணா? உனக்கு அம்மா அப்பா இல்லையா? எங்க இருக்காங்க?
இல்ல சார், நம்ம தான் பார்த்து.
அம்மா அப்பா இல்லையே. நீ யாருக்கு வேண்டுதல் பண்ணீங்க?
இவன் எப்பவுமே வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு போய் வேண்டுதல் வச்சுட்டு வருவான் சார். ஒவ்வொரு மாசமும் போயிட்டு வருவான்.
நீ கிளியா மனுஷனா? கிளினா என்ன அர்த்தம்? தானா பேசாத, சொன்னதான் சொல்லும்.
சொல்லணும்.
நீயா உனக்கு பேச தெரியும், பேசாம நடந்தையா? உனக்கு கல்யாணம் நடத்தணுமா? கண்ண மூடு. 1 2 3 4 5. கால் வந்துட்டு வா. போய் அங்க செக்யூரிட்டி பிள்ளைங்களா கொஞ்சம் அங்க தள்ளி நிப்பாட்டுங்கடா.
உன்ன மாதிரியே ஒரு பொண்ணு உனக்கு கிடைச்சிருவா. எப்படி கிடைப்பா? உன்ன மாதிரியே ஒரு பொண்ணு ஹாஸ்டல்ல வந்து சேருவா. அவளைத்தான் நீ கல்யாணம் முடிக்கணும். சம்பந்த வழி கிடைக்காது. இந்தா அந்த கல்யாணம் வெற்றியா நடக்கும், வைகாசிலே நடக்கும். புண்ணியமாயிரு, சந்தோஷமாயிரு. இந்தாம்மா, அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு பிலாசபி தத்துவவியல் படிச்ச பெண்ணுக்கு கல்யாணம் நடத்தி கொடுக்குற கேட்டு வந்திருக்கான். மாற்றம் எனது மானிட தத்துவம் அப்படி சொன்னது யாரு? யாரு சொன்னா? பாரதியார் சொன்னார். காலக்கணிதத்துல கால் விட்டுவாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, அனந்த ரூபனுக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு. அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சொந்த ஊர் எந்த ஊரு?
தஞ்சாவூர்.
இப்ப எங்க இருக்கிய?
மதுரையில்.
மதுரையில ஏன் இருக்கிய?
அக்கா இருக்காங்க.
அப்படியா? நீங்க வாழுத இடம் சென்னை.
சென்னை.
மதுரைன்னு சொல்ல பிறகு வந்தீங்களே, என்னத்துக்கு வந்தீங்க?
அக்கா கிட்ட இருக்கேன். அதனால.
எவ்வளவு நாளா இருக்கிய?
நான் ஒரு 2 மாசமா இருக்கேன்.
அதை நான் உங்களுடைய சொந்த ஊருன்னு சொல்லி நான் கூப்பிடல. அதான் காத்துல பூ வைக்கான்னு சொல்லி உங்களை விரட்டுறேன். போயிருங்க, நீங்க வாங்க. டைம் டைம் சென்னைன்னு பிறகு கூப்பிடுவேன், வாங்க. உனக்கு மதுரை தானப்பா? அப்படியா? அருவாளை பிடிச்ச ஒரு சாமி நிக்க, என்ன சாமி? யாரது?
கருப்புசாமி.
கால் விட்டுவா, தனிப்பாங்க. சந்தோஷமா உட்காரு. உன் பிள்ளைக்கு என்னடா செய்யணும்?
ஐயா, 4 பிள்ளை, 4 கல்யாணம் ஆகுது.
மூணாவது பிள்ளைய பத்தி பார்த்தேன். மனக்கோணல் உள்ள பிள்ளை. முத புள்ள ஓரளவு மனிதன் சொல்ல கேட்கும். ரெண்டாவது புள்ள பிடிவாதம் பிடிச்சாலும் ஏன் இஷ்டத்துக்கு ஒரு மாப்பிள்ளைய நீங்க பார்த்து கூட்டு வந்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சுக்கிறதுன்னு சொல்லுதான். கடைசி புள்ள ஒரு முடிவும் சொல்லல. முதல்ல அவங்க முழுவதுக்கு நடக்கட்டும், அதுக்கு பிறகு பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு அது சொல்லி உட்கார்ந்துருக்கு. ஆனா அந்த மூணாவது புள்ள உன் முகத்தை கருக்கிருண்டா, அவன் மனத்தை திருத்தி நான் தெளிவு பண்ணி தந்துடுறேன். சரினா? ஆடி அமாவாசைக்கு பிறகு உன் வீட்டுல 2 பிள்ளைங்க கல்யாணம் நடக்கும். காலம் வா, வெற்றி மாலை கொடுப்பா என் பிள்ளைக்கு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. வா. ஆனந்தமான மாலை, பச்சை பசுமையும் சிவந்த நிறமும் மஞ்சள் குங்குமத்தோடு நீடூடி வாழ்வார்கள் உன் செல்ல மக்கள். ஒரு பிள்ளை வெற்றிகரமா வாழும், இன்னொரு பிள்ளை தொழில் பார்த்து வாழும், இன்னொரு பிள்ளை வெளிநாட்டுக்கு சென்று வாழும். சாப்பிடாம போனா உன்னை சும்மா விட மாட்டாங்க. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அப்படியா? என்ன விஷயம் கேட்டு பாக்குறேன். யாருக்கு? போலீஸ் வழக்கு இருக்காமலா? யாருக்கு பாது? கோர்ட் வழக்கு இல்ல, போலீஸ் வழக்கு. போலீஸ் விசாரணை ஒண்ணு நடந்துகிட்டு இருக்காமலா? யாரு?
வாயா வாயா.
வழி விடுங்க, வழி விடுங்க, வாரவங்க வழி விடுங்கய்யா.
என்னக்கா போலீஸ் விசாரணை? ஏக்கா முதல்ல நில்லு. என்னக்கா விசாரணை?
பொண்ணு வெட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல அக்கா தங்கச்சி கேஸ் போட்டுட்டாங்க.
போலீஸ் விசாரணை யாருக்குடா?
போலீஸ் விசாரணை மகன் போலீஸ்
மகன் வந்து சரி,
அது படிச்சு வேலைக்கு போகணும், நல்ல வேலைக்கு.
கேஸ் போட்டுருக்கிறது தான் சாமி கேக்குது. எங்க தங்கச்சி எங்க சொத்து மேல கேஸ் போட்டுட்டாங்க.
கோர்ட்ல கேஸ் போடுறது சாமி கேட்கல, போலீஸ்ல போய்
போலீஸ் விசாரணை நடந்துச்சாமலா யாருக்கு நடந்துச்சு?
போலீஸ் விசாரணை.
அங்கிட்டு ஓரம் போங்க.
நீங்க போகலாம், யாருமே குழப்பம் பண்ணி வர முடியாது.
சாமி எனக்கு.
போலீஸ் விசாரணை யாருக்கு வந்தது? யாருக்கு? ஒரே ஒருத்தன் இருக்கான், புரிந்தும் புரியாம நடக்கான். இப்ப உடனே தள்ளி விட்டுருவேன். பைசில் 1, பைசில் 2, பைசில் ஆலை தொழில் யார் வச்சிருக்கா? தொழில் ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? தொழில் ஸ்தாபனம் என்ன தொழில்பா? பான் வரலாம், கால் விட்டு வரலாம். ஆசை வச்ச பச்சை கிளியே, இன்னொரு தரம் கால் விட்டு. என்ன பாட்டு? பொன்னான மனசு பூவான வயசு வைக்காத பொண்ணு மேல ஆசை. எத்தனை பிள்ளைகள்ப்பா?
ரெண்டு பேர், பொண்ணு பையன்.
பையன். பையன் எங்க இருக்கான்?
மதுரை.
எத்தனை வயசு?
24.
24 வயசு. இப்ப என்ன செய்யணும்?
நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். ஏதாவது வேலை வேணும்.
புரியல.
ஏதாவது வேலை வேணும்.
வேலை வேணும். நான் ஒரு பாட்டு பாடுறேனே, உனக்கு என்ன புரிஞ்சுது? என்ன புரிஞ்சுது? மனசுக்குள்ள ஒருத்தியை நினைச்சுக்கிட்டு இருக்கான்டா. அவன் நினைக்கிற பிள்ளை நல்ல பிள்ளைதான், ஆனா அது கிடைக்காதுப்பா. அவன் மனசை திருத்தி தாரேன், அவனை ஒரு அரசாங்க வேலை கிடைக்கும். ஆனா நீ நினைக்கிறவா படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்காத, இப்ப அதெல்லாம் பிரச்சனை. கால் விட்டு வாப்பா. ஹலோ, சரி. அவன் பிரைவேட் சில கம்பெனிகளுக்கும் வேலையை பத்தி முயற்சி பண்றான். நிச்சயமாக அவனுக்கு உத்தியோகம் உண்டு, கவலைப்பட வேண்டாம். இந்த படிப்பிலையும் வெற்றியை தானே உத்தியோகமும் கொடுக்க. வேற என்னப்பா வேணும்?
பொண்ணு ஒன்று ரொம்ப மக்கள் பிடிச்சிருக்கு, மனசுல இடத்துல.
ஓமுன்னா கண்ண முடிக்கா. அதை பத்தி தனியை தான் உங்ககிட்ட பேசணும். அடுத்த வாரம் புதன்கிழமை வந்து சரி.
பால் தொழில் ரொம்ப நொடிச்சு போச்சு.
பணம் தந்துட்டேன், கடன் இருக்காது, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? கரூர் மதுரை இவ்வளவு நேரமா அடிச்சாச்சுல, உங்களுக்கு இறக்க வேண்டாம் கொஞ்சமாவது.
போட்டு போட்டு போட்டோம்.
நீ போங்க, கருப்பு போங்க, போங்க, நீ இதுதான் போங்க.
இதெல்லாம் வாங்க.
போட்டு போட்டு.
கரூர் வாங்க. இதெல்லாம் போய் உட்காருங்க, உட்காருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.